F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுக எதிர்ப்பாளர் திரு கிஷோர் கே சாமி நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் கிஷோர்.
வணக்கம்.
ஸோ நீங்கள் ஒரு திமுக எதிர்ப்பாளர், உங்களை மாதிரியே திமுக எதிர்ப்புல ரொம்ப அக்ரெசிவாக இருந்த திரு சவுக்கு சங்கர் இன்னைக்கு கைது இருக்காரு. You are someone who knows Savukku very well. அந்த அடிப்படையில் எப்படி பார்க்குறீங்க இந்த அரெஸ்ட்டை?
அதாவது திமுக ஆதரவு, திமுக எதிர்ப்பு இப்படின்றது வந்துட்டு ஒரு சிலருக்கு வந்துட்டு இது இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஒரு சிலர் வந்து திமுக எதிர்ப்பு அப்படின்றத அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியே எடுப்பாங்க. சங்கர் அந்த இரண்டாவது ரகம். ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் தீவிர திமுக ஆதரவாளராக தான் பேசிகிட்டு இருந்தார். அவருடைய கருத்துக்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கி வந்து
அவர் வந்து நான் இன்கம்பென்ட் கவர்மெண்ட்டுக்கு எதிர் எதிர் எதிரான
அவருடைய வழிமுறை, நான் அதை குறை சொல்ல போகிறதில்லை.
ம்
பட் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா திமுக எதிர்ப்பாளர்னு, நான் வந்து whether they are in government or they are in opposition, I am opposed to A D mean I am opposed to D M K அப்படின்றது அது in my in my D N A, my blood.
ம்
அது நீங்கள் எந்த இடத்துலையும் இதை மாற்ற முடியாது.
ம்
அவர் அப்படி கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து திமுக எதிர்ப்பு நிலைன்றதை எங்கே எடுக்க ஆரம்பிக்கிறார் அப்படின்றத பார்க்கணும். கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகி, திமுக கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அவர் அந்த நிலைப்பாடை எடுக்கலை. அவர் அந்த நிலைப்பாடை எங்கே எடுக்கிறார் அப்படின்னா, அவருக்கு ஆதரவாக ஒரு சில செயல்பாடுகளில் இந்த அரசாங்கம் இறங்கவில்லை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம். அந்த இருபத்தி ரெண்டுல அவர் அந்த ஃபேஸ் பண்ணக்கூடிய கேசஸ், முக்கியமாக ஜி ஸ்கொயர் எதிராக அவர் எடுத்த விஷயங்கள், செந்தில் பாலாஜிக்கு எதிராக அவர் பேச பேசிய விஷயங்கள், இதெல்லாம் வந்து திமுகலேயே ஒரு சில நெருடல்களை ஏற்படுத்தியது. அதாவது திமுக எந்த அளவுக்கு அவரை தூக்கி பிடித்து கொண்டிருந்ததுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா முரசொலியில் முதல் பக்கத்திலேயே அவருடைய பேட்டியை எடுத்து பிரசுரம் பண்ணுற அளவுக்கு அது முக்கியத்துவம் கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் அவரே சொல்லிட்டாரு அவரே சொல்லிட்டாருன்னு அதை தான் ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டாக வச்சுருந்தாங்க. இப்போ அப்படி ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டாக வச்சிருந்த ஒரு நபர் தன்னுடைய ஏதோ ஒரு பிரச்சனை, அது என்ன பிரச்சனைன்றது எனக்கு தெரியல. அவர் சொல்றாரு, நான் திமுகவுடைய தவறுகளை சுட்டி காண்பித்ததுனால தான் எனக்கும் திமுகவுக்கும் பிரச்சனைன்றார். நான் அதை அப்படி பார்க்கல. You cannot come out and say Stalin is an incapable leader அப்படின்ட்டு இன்னைக்கு நீ சொல்லக்கூடாது.
ம்
ஸ்டாலின் வெரி கேப்பபிள் லீடர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் சொல்லிட்டு ஸ்டாலின் is an incapable லீடர்னு இன்னைக்கு நீ வந்து சொல்றது வந்து அது எந்த அளவுக்கு உங்களுடைய உங்க மீதான நம்பகத்தன்மை அப்படின்னு இருக்கு இல்லையா? இப்போ நான் சொல்றேன், என்னை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுல கேட்டபொழுதே நான் சொன்னேன், ஸ்டாலின் மாநிலத்தின் முதலமைச்சரானா நீங்கள் என் நிலைமையை விட்டுருங்க, கிஷோர் சாமின்ற தனி நபர், தமிழ்நாடோட நிலைமையை யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இது நிலைப்பாடு. சரியா? இதுக்கு உங்களுக்கு உடன்பாடு இருக்கலாம். Vamsi may agree with me, Vamsi may not agree with me, that's different. ஆனால் ஸ்டாலின் திறமையானவர், திறமைசாலி, சூப்பர் இப்படின்ட்டுலாம் நீங்கள் சொ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் சொல்லிட்டு அதை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை வரைக்கும் நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர்லேருந்து நீங்கள் நிலைப்பாடை மாற்றிக்கிறீங்கன்னா அதுவும் உங்களுடைய கைது. அது அஃப்கோர்ஸ் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தான் நீங்கள் கைது ஆறீங்க, ஐ மீன் நீங்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்படுது.
ம்.
ஆனாலும் உங்களுடைய பார்வை திமுகவுடன் ஒரு பர்சனல் கிரஞ்சாக தான் போகுது.
ம்.
உங்கள் சேனல்லே பேசுகிறார் ரவீந்திரன் துரைசாமி சார், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை, அது வேற விஷயம், பர்சனல் லைக்ஸ் வேற.
ம். ம்.
பட் அவர் வந்து அதிமுகவை எதிர்ப்பது, முக்கியமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்ப்பது அப்படின்றத ஒரு பர்சனல் அஜெண்டாவாக அவர் எடுத்துகிட்டு போறாருன்றதை தான் நான் பார்க்குறேன். சரியா?
ம்.
அப்போ அந்த இடத்துல நான் வந்து என்ன சொல்வேன்னா, Ravindran Duraisamy sir is a very knowledgeable person, அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டது நிறைய. ஆனால் அவர் பர்சனல் அஜெண்டாவாக எடுத்துகிட்டு போகும்பொழுது அது அடிபட்டு போயிடுது அப்படின்றது என்னுடைய பார்வை. I may be wrong, I may be right. சரியா? அப்போது அந்த மாதிரி இங்கே சங்கர்ன்ற தனிநபர் அவருடைய பர்சனல் அஜெண்டா, திமுகவுக்கு எதிராக அவருக்கு இருக்கக்கூடிய பர்சனல் அஜெண்டா. எந்த நான் திமுகவை எதிர்க்கிறேன்னா திமுக என்ன சொத்தையா அப்படின்னு போச்சு கிடையாது.
ம்.
வழக்கு திமுக போட்டதுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. சரியா? ஆனால் நான் ரெண்டாயிரம் you will find me as long as ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்தே நான் சமூக வலைதளங்கள், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா பல பல்வேறு கட்டங்களில் நான் வந்து திமுக எதிர்ப்பாக தான் இருந்திருக்கேன். இப்போ வரைக்கும் அதுதான் என்னோட யூஎஸ்பின்னு நான் பார்க்குறேன்.
ம்.
சரியா? ஏன்னா அது இன் my blood ingrained. அது அது கிடையாது, அது இருக்க வேண்டாம். நீங்கள் வந்து you are justified. நீங்கள் வந்து ஒருவரை வந்து எதிர்பார்க்குறீங்க, அவர் முதலமைச்சராக செயல்படுவார்னு, செயல்படலைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. செயல்படலைன்னும் பொழுது நீங்கள் அந்த இது விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க, வா கரெக்ட். பட் நீங்கள் ஸ்டாலின் சுத்த வேஸ்ட், ஒரு தலைவரே கிடையாது அப்படின்ற நிலைப்பாடை நீங்கள் எப்போ எடுக்கிறீங்க? உங்களுடைய பர்சனல் பிரச்சனை வரும்பொழுது தான் நீங்கள் எடுக்கிறீங்க. அங்கே தான் நம்ம வந்து அதை வந்து நம்ம ஒரு நம்பகத்தன்மையுடன் பார்ப்பதற்கு இல்லை அப்படின்னு சொல்கிறேன் நான். So there is a difference.
சரி, இப்போ இந்த அரெஸ்ட் ரிலேட்டடா நீங்க என்ன உங்களோட கருத்து என்ன?
இது சி நீங்கள் வார்த்தை மேலே வார்த்தை வளர்த்துக்கிட்டே போன மாதிரி தான் நான் அதை பார்க்குறேன். அதாவது இப்போ அவர் யா எந்த காவல்துறை அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரோ அந்த காவல்துறை அதிகாரிகளோட நெருங்கிய நட்பு நட்புறவில் இருந்தவர் தான் சங்கர். சரியா? இன்ஃபேக்ட் சங்கருடைய அந்த கிராஃப் பார்த்தீங்கன்னாக்க மிகப்பெரிய சப்போர்ட் வந்து சோர்சஸ்ன்னு அவர் போடுறாரு இல்லையா, அந்த சோர்சஸ்ன்றதுல முக்கால்வாசி வரக்கூடியது எங்கே இருந்ததுன்னா காவல்துறையில் இருந்தான், டிபார்ட்மெண்ட்ல இருந்தால் அவருக்கு ஒரு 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 குரூப் வந்து அவருக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ம்.
நீ சங்கருடைய கெரியரே எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படின்னா சமூகத்தை திருத்த போறேன்றதுனால அந்த டேப்பை பூங்கோதை ஆல்ரெடி அருணா டேப்பை எடுத்துகிட்டு போனாரா?
ம். ம்.
அப்படி கிடையாது. அவருடைய ஜாஃபர் சே சேட்டுக்கு நேர் எதிர்ப்பதத்தில் இருந்த இன்னொரு காவல்துறை அதிகாரி இவரை பயன்படுத்தி கொண்டார்.
ம். ம்.
அப்போ இவரை பயன்படுத்தி கொண்டு அது வெளியே வெளியே வந்துருச்சுன்னு உடனே இவர் பழிவாங்கப்பட்டார். அந்த கோபத்தில் அவர் வெளியில் வந்து அவர் வந்து அப்போ ஜாஃபர் சேட்டுக்கு எதிராக அவர் அந்த வெப்சைட் ஆரம்பித்து அவர் கடுமையாக அவர் வந்து அவருடைய விமர்சனங்களை வைத்தார். இதில் எதுலேயுமே நான் அவரை குறை சொல்ல போகிறதில்லை. பட் இதெல்லாமே பர்சனல் அஜெண்டான்னு சொல்கிறேன். சமூகத்தை நான் திருத்துவேன் அப்படின்ற அந்த அவதாரம் இருக்கு இல்லையா, அது எந்த இடத்துலையுமே கிடையாதுன்ற நான்.
ம். இல்லை, இப்போ வந்து எனக்கு டவுட் ஃபர்ஸ்ட்டு.
நீ எந்த இடத்துல நீ சமுதாய சமூக சமூகத்தை திருத்துவதற்கு நீ எந்த இடத்துல என்ன முன் முன்னெடுப்பை எடுத்திருக்க, இல்லை முன்னெடுப்பை நீ காமிச்சிருக்க?
இல்லை, ஓகே, நான் கற்றுக்கிறேன். அவங்க
ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன், where is created kind of awareness. அது டிபார்ட்மெண்ட்டில் பல்வேறு டிபார்ட்மெண்ட்டில் அமைச்சர் அமைச்சரவைகளில் ஆர் காவல்துறையில் இருக்கட்டும், இங்கே பல்வேறு டிபார்ட்மெண்ட்டில் நடக்கக்கூடிய ஊழல்களை வெளிக்கொண்டு வந்தார்.
ம்.
அதாவது அது அது குறித்த விழிப்புணர்வை வெளிக்கொண்டு வந்தார்.
ம்.
அது அதை நான் ஒத்துக்கிறேன். லைக் இப்போ மைனிங், சாண்ட் மைனிங் எடுத்தீங்கன்னா அது ஆழம் ஆழமாக உள்ளே போய் அது நோண்டி வெளில எடுத்து என்னன்றதை வெளிக்கொண்டு வந்தார். இந்த மாதிரியான விஷயங்கள் நான் இல்லைன்னு நான் மறுக்கலை, சரியா?
ம்.
பட் என்னுடைய கேள்வி, உன்னுடைய பர்சனல் ரிவெஞ்சு பர்சனல் அஜெண்டா தானே உன்னுடைய கெரியரே ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
ஜாஃபர் சேட்டுக்கும் உனக்குமான பிரச்சனைன்னு தானே ஆரம்பிக்குது. இல்லை திமுகவுக்கும் உனக்கு என்ன பிரச்சனை? வாய்க்கா தகராறா? ஒன்றும் கிடையாது. ஜாஃபர் சேட்டுடனான பிரச்சனையை நீ திமுகவோட பிரச்சனையை நீ கொண்டு போற. இன்னைக்கும் அதே தான் நடந்திருக்கு. நீங்கள் முதல் முறை நீ கைது செய்யப்பட்ட திமுக ஆட்சியில் நீ கைது செய்யப்பட்டது. இப்போ நான் கைது செய்யப்பட்டேன்னா முதல் முறை பத்திரிகையாளர்களோட பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓல்டு கம்ப்ளைண்ட்லாம் வச்சு நான் கைது செய்யப்பட்டேன். இரண்டாவது முறை கைது செய்யப்பட்டது ஸ்டாலினை நான் நேரடியாக விமர்சனம் பண்ணேன்னு நான் கைது செய்யப்பட்டேன். இப்போ நீ வந்து ஒரு முறை கைது சிறைக்கு போனது நீதிபதிகளில் தவறாக பேசினேன் அப்படின்ற நீதிமன்ற அவமதிப்பில்.
ம்.
இப்போ இரண்டாவது முறை நீ போய் போ போயிருக்கிறது எதுக்கு அப்படின்னா காவல்துறை பெண் அதிகாரிகளை நீ தவறாக பேசியிருக்க அப்படின்றதுதான்.
ம்.
ஸோ இது எதுலேயுமே திமுகன்ற அந்த பாயிண்டே வரல.
ம். ம்.
You understand?
இங்கே புரியுது.
ஸோ இதில் இது எப்படி அரசியல் கைதாக நீங்கள் பார்ப்பீங்க?
ஸோ இது அரசியல் கைது கிடை இல்லை அப்படின்னு நீங்கள் தெளிவாக இருக்கீங்க. ஆனால் நே நேற்று நேற்று வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சவுக்கு மீடியாக்கு எதிராக கிராக் டவுன் பண்ணிட்டு இருக்கீங்க. எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவர் இருந்தார்.
ஆமாம், அது என்னன்னா
நான் இல்லை இல்லை நான் கேட்குறேன் என்னன்னா, இவர் இப்போ போலீஸ்காரன்லாம் அங்கே பொறுக்கிங்க அப்படின்னு சொல்றாரு. இதை வந்து ஒரு காவல்துறை மந்திரியா இருந்த எடப்பாடி பழனிசாமி இதை என்டார்ஸ் பண்ணுவாரா?
எடப்பாடி பழனிசாமி இல்லை இல்லை
நாளைக்கு வந்து அவங்க கிட்ட சார் உங்க கீழ தான் நாங்கள் ஒர்க் பண்ணோம், எங்களெல்லாம் எப்படி அப்யூஸ் பண்றாரு, நீங்க எப்படி சார் சொல்லலாம்னு கேட்க கேட்க மாட்டாங்க.
இல்லை நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அறிக்கையை கூர்ந்து படிங்க.
அவர் என்ன சொல்றாருன்னா, தனிப்பட்ட சவுக்கு சங்கர் மேலே நீங்கள் தொடுக்கக்கூடிய வழக்கு, சட்டப்படி நீங்கள் தொடுக்கக்கூடிய வழக்கு அப்படின்றதுக்குள்ளேயே அவர் வரல.
ம் ம்
அவர் அந்த ஊழியர்களை நீங்கள் ஏன் ஹராஸ் பண்ணுறீங்கன்ற கேக் தான் கேள்வி கேட்குறாரு. அதுக்கு நியாயமாக தான் நானும் ஃபீல் பண்ணுறேன். அதாவது சங்கர் மேலே உனக்கு பிரச்சனை, சங்கர் தூக்கி உள்ளே போடு, வழக்கு போடு, உள்ளே போடு, கேஸ் நடத்து, என்னமோ பண்ணு, ஏன் ஊழியர்களை நீ ஹராஸ் பண்ணுற?
ம்
அப்போ அது சவுக்கு மீடியான்ற ஒரு ஆர்கனைசேஷனுக்கு எதிராக தானே ஆகுது.
ம்
அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி சுட்டி காண்பிக்கிறார். அவர் சங்கர்ன்ற தனி நபருக்காக பேசலை.
ஓகே,
ஒரு ஒரு ஊடகம். இப்போ நீங்கள் கோவனுக்காக பேசினாருங்க, கோவன் யூஸ் பண்ண வார்த்தைகள் சரியான வார்த்தைகளா? சில ஜெயலலிதாவுக்கு எதிராக
கிடையாது
எவ்வளோ மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தினார் அந்த பாடலுக்கு. இப்போ அதுக்கு சப்போர்ட் பண்ணலையா ஸ்டாலின்?
சார். ஒரு இண்டிவிஜுவல்ஸை கொஸ்டின் பண்றது வேற சார். இங்க ஒரு இன்ஸ்டிடியூஷன் நீங்க கொஸ்டின் பண்றீங்க. நீங்க ஜென்ரலைஸா போலீஸ் வேலை செய்யறவங்க எல்லாமே அப்படின்னா அது எப்படி?
அதுதாங்க. அதுக்கு நீங்கள்
இதே குறிப்பிட்ட ஒரு போலீஸ் அதிகாரி சொல்றாருன்னா ஓகே.
சரி, நீங்கள் ராஜேஷ் தாஸை பார்த்து பேசினார் உதயநிதி,
ம்
ஒரு ஒரு கூடுதல் டிஜிபியோ என்னமோ இருந்தாருன்னு நினைக்கிறேன். அவரை வந்து நீங்கள் ஒரு ஒருமையில பேசினார். நான் வந்தேன்னா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் உங்களெல்லாம் இல்லாமல் பண்ணுவேன் அப்படின்னாரு. இது பகிரங்க மிரட்டல் இல்லை. அதாவது நான் ஆட்சிக்கு வந்தேன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை இப்படி பண்ணுவேன்னா என்ன அர்த்தம்? சரியா? இப்போ இது பொதுப்படையாக எடுத்துக்கலாமா? நான் கேட்கறது என்ன இங்கே அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி சங்கரோடைய வார்த்தைகள் சரின்னு சொன்னாரா? இல்லை சங்கருடைய கைது இன்னைக்கு நடந்திருக்கு, இதுக்கு ஏதாவது கண்டனம் தெரிவித்து அறிக்கை விட்டாரா? இல்லை. அவர் அவர் சொல்லக்கூடியது என்ன, ஒரு மீடியா ஹவுஸை அதுன்றது ஒரு இன்ஸ்டிடியூஷன், அதை டார்கெட் பண்ணாதீங்க அப்படின்னு தான் அவர் சொல்றாரு.
ஓகே.
இப்போ நாளைக்கு நீங்கள் வம்சி நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் வந்து திமுகவுடைய ஆதரவாக நீங்கள் கருத்துக்கள் தெரிவிக்கிறீங்க, நாளைக்கு ஆட்சி மாறுது, அதிமுக ஆட்சியே இருக்குன்னு வைங்க. நான் வந்து உங்களோட ஆர்கனைசேஷனில் இப்போ இவர் கேமரா பார்த்துக்கிட்டு இருக்காரு, இப்போ இவரை நான் வந்து ஹராஸ் பண்ணேன், இவருடைய வீட்டுக்கு போய் நான் போலீஸ் நாலு பேர் அனுப்பிச்சேன்னாக்கா அது ஹராஸ்மெண்ட் இல்லையா? அது சரியா? அது நியாயமா? அவர் சம்பளத்துக்காக வந்திருக்காரு, அவர் வாழ்வாதாரத்தை பார்க்க தானே அவர் வந்திருக்காரு, அவரை போய் ஏன் அரெஸ்ட் பண்ணுறீங்க? இதான் கேள்வி. இப்போ அந்த செல்வான ஒருத்தரை பிடிச்சி தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க, ஒரு ஆதரவாளர், அவ்வளவுதான்.
ம்
இது ஜஸ்டிஃபைடா? அது அந்த பையன் அந்த கார்த்தின்ற அந்த வக்கீல் பையனை தூக்கி நீங்கள் இது பண்ணுறீங்க, ஜஸ்டிஃபைடா?
இல்லை, அது
அது it's not justified.
ம்
அப்போ அந்த அதை தான் கண்டனம் தெரிவிக்கிறார். ஸ்டாஃபை ஹராஸ் பண்ணாதீங்க, அதாவது ஒரு மீடியாவை காலி பண்ணணும்னு நினைக்காதீங்க, அதை அது தயவு செஞ்சு பண்ணாதீங்க, அவ்வளோதான் அவர் சொல்றாரு.
ஓகே ஓகே
அவர் வந்து சங்கர் வந்து இந்த மாதிரி அதிகாரிகளை அசிங்கமாக ஒருமையில் தரக்குறைவாக பேசுவதையெல்லாம் யார் எடப்பாடி பழனிசாமின்னு இல்லைங்க, யாருமே நியாயப்படுத்த முடியாது.
இல்லைங்க, அவர் வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் சவுக்கு மீடியாவில்னா என்ன இவர் ஏடிஎம்கேக்கு ஒரு அத்தாரிட்டி மாதிரியே சொன்னாங்க. நாளைக்கு அதிமுக ஆட்சி வந்தால் அவங்க நான் சும்மா வர மாதிரி இருக்கும், அதிமுக ஆட்சி வந்தால் நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கருத்து, இன்ஃபேக்ட் அவர் இவ்வளோ பே தைரியம் பேசுறதே நாளைக்கு நம்மளுக்கு ஏதோ லீகல் இஷ்யூஸ் வந்தாலும் ஏடிஎம்கே நம்ம பேக் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் அவர் அந்த நம்பிக்கையில பேசிட்டு இருக்காரு.
சரிங்க, நீங்கள் முதலமைச்சர் ஏங்க அவரை பார்த்தாரு? ஜூலை இருபத்தி மூணு முதலமைச்சர் பார்த்துருக்காருன்றது சங்கர் சொல்கிறார். இது வரைக்கும் முதலமைச்சர் தரப்புல இருந்தோ இல்லை உதயநிதி தரப்புல இருந்தோ மறுப்பு தெரிவிச்சிருக்காங்களா? டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஒதுக்கி இருக்காருங்க முதலமைச்சர். குறிஞ்சி இல்லத்தில் உட்கார்ந்து இருபத்தஞ்சு நிமிஷம் ஏன் பார்த்தாரு, ஏன் பேசினாரு?
இல்லை இல்லை
இதே சங்கர் வந்து இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக, திமுகவுக்கு எதிராக இவ்வளவு பேசியிருக்காரு. இதில் ஒரே ஒரு யூடியூபர் யார், இந்த சி டூ செந்தில் எடுத்துக்கோங்க, இல்லை எத்தனையோ யூடியூபர்ஸ் இருக்காங்க திமுக ஆதரவாக பேச, யாரா ஒருத்தர் அஞ்சு நிமிஷம் பேசியிருப்பாரா இவரு?
இல்லை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் பேசினாரான்றது நம்ம உறுதியே
ஏங்க அவன் அவர் தெளிவா தெளிவாக he told, he came, he gave a date, he gave the time, he gave everything.
இல்லை. இப்போ இல்லை இப்போ இல்லை இல்லை இப்போ இப்போ வந்து கிஷ்
சரியா? நீங்கள் சரி, நீங்கள் விட்டுருங்க, நீங்கள் கொடுக்க வேண்டாங்க, நீங்கள் முதலமைச்சர், நீங்கள் ஒரு யூடியூபருக்கெல்லாம் பதில் சொல்லணும் அவசியம் கிடையாது. இவர் ஸ்டாலின் ஒரு உதயநிதி ஒரு அமைச்சர், அவர் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் IT wing பதில் சொல்லியிருக்கலாமே.
இல்லை இப்போ
அப்படி எதுவுமே நடக்கலை, அப்படி ஒரு சந்திப்பே நடக்கலை சொல்லுவாங்களா?
இல்லை இப்போ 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 நான் கூட இப்போ யூடியூப்ல நான் வந்து பிரதமர் மோடியுடன் இருபத்தஞ்சு நிமிஷம் நான் பேசியிருக்கேன்னு சொன்னா, இப்போ வந்து அவங்க வந்து டெல்லியிலேருந்து எனக்கு பதில் சொல்லிட்டு இருப்பாங்க, பிஎம் வந்து சொல்லுவாங்க.
சொல்ல வேண்டாம். பிஜேபி ஐடி விங்லேருந்து பேசுவாங்களா, யார் யார் நீன்னு கேட்பாங்களே,
ம்
கேட்பாங்கல்ல. ஏன் IT wing உச்சத்துக்கெல்லாம் பேசுது? நான் என்ன கேட்குறேன்னா, வம்சி அப்படின்றவர் வந்து மோடியை பற்றி பேசிட்டாரு, மோடியை பார்த்தேன்னு சொல்கிறத ஏற்றுக்க முடியாதுன்ட்டு. நீங்கள் சவுக்கு சங்கருடைய பேட்டியை முரசொலியில் முன்பக்கத்தில் போட்டவர்கள்,
ஓகே ஓகே
சரியா? அப்போ அந்த கேள்வி, அப்போ இப்படி முன்பக்கத்தில் போட்டு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து பேசிய ஒரு நபர் இப்படி ஒரு கிளைம் வைக்கும் பொழுது முதலமைச்சர் சொல்லணுமா வேண்டாமா, நான் அந்த ஆளோடலாம் பேசலைன்ட்டு? நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இவர் ஏன் அறிக்கை விட்டாரு அப்படின்ட்டு. நான் கேட்குறேன், காவல்துறை அதிகாரிகளே, பெண் அதிகாரிகளே இவ்வளோ மோசமாக பேசிய ஒரு நபர், நீதிபதிகளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை மோசமாக பேசிய நபர், இவரை ஏன் முதலமைச்சர் சந்தித்தார்? ஏன் சந்தித்தார்? ஏன் வந்து உதயநிதி ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு அழைத்து கொண்டு போனார்? பதில் சொல்லுவாங்களா? இதுக்கு பதில் சொல்லணும்ல.
ஓகே
ஸோ கிளியர்லி நீங்கள் நீங்கள் வளர்த்து விட்டீங்க சங்கரை.
ம்
ஏன்னா இதை இல்லைன்னு நீங்கள் மறுக்க முடியாது. முரசொலியில் எப்படிங்க முன்பக்கத்தில் கொடுப்பீங்க?
இல்லை ஒத்துக்கேன், டிஎம்கே அப்படின்னு சாஃப்ட்
ஏன் நீங்கள் பண்ணீங்க? நீங்கள் வளர்த்து விட்டீங்க, அதை மற்றவங்க பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு அரசியல்வாதி அதானங்க பண்ணுவாங்க. எனக்கு என்னங்க பிரச்சனை? தோணாந்துருத்தி வந்து திமுக எதிர்ப்பு நின்னான்னாக்கா ஓகே அகாமடேட் பண்ணுங்க நான் சொல்லுவேன். அல்டிமேட்டாக எனக்கு திமுக எதிர்ப்புன்றதானங்க ஏன் எய்மு. யார் வேணா வந்து வண்டியில் ஏறிக்க,
இல்லை பட் எனக்கு அதுதான் இப்போ திமுக இல்லை திமுக எதிர்ப்புன்றது இல்லை இல்லை அது ஓகே.
என்னோட கம்பேர் பண்ணாத, என்னுடைய திமுக எதிர்ப்புன்றதை நீ கம்பேர் பண்ணாத அவங்க கூடலாம். அதுதான் நான் சொல்லுவேனே தவிர, யார் திமுக எதிர்த்தாலும் நாளைக்கு வம்சியை திமுக எதிர்த்தா வாங்க வம்சின்னு நான் அரவணைப்பேன்.
நான் என்ன சரி.